இந்த ஒரு அருமையான வாய்ப்பை அளித்த Indian Medical Association Aranthangi branch, திசைகள் மாணவர் அமைப்பு அனைத்து தலைவர்கள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவம் நம்மளோட மைண்டுக்கு வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா எம்பிபிஎஸ். எல்லாருக்கும் அப்படித்தானே? இல்லை வேற எதுவும் இருக்கா உங்களுக்கு? மருத்துவம்னாவே எம்பிபிஎஸ். அதனால தான் நம்ம வந்து இந்த ஐஎம்ஏ ஹாலில் வந்து உட்காந்துருக்கோம். ஏன்னா நீட் எக்ஸாம், மெயினாக நீட் எக்ஸாம் எதுக்காக? எம்பிபிஎஸ். பிசியோதெரபினா எனக்கு தெரியும் அப்படின்றவங்க கையை தூக்குங்க. எனக்கு நல்லா தெரியும் அப்படின்றவங்க கையை தூக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிசியோதெரபினா நான் படிக்க செல்லும் போது என்னன்னு எனக்கு தெரியாது. எனக்கு வந்து கவுன்சிலிங்கில் கிடைச்சது என்ன அப்படின்னா ஹோமியோபதி, அதுக்கப்புறம் பிசியோதெரபி. அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஹோமியோபதியெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. அப்போ ஃப்யூச்சரில் வந்து ஒருத்தர் சொன்னார், ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் சொன்னார், நீங்கள் பிசியோதெரபியை எடுத்து படிங்க, ஃப்யூச்சரில் வந்து நல்லா வந்துடும், பிசியோதெரபி வாண்டட் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அதனால தான் நான் வந்து இந்த பிசியோதெரபி மருத்துவத்தை வந்து எடுத்து படித்தேன். கிட்டத்தட்ட 17 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த பிசியோதெரபி துறையில் வந்து பணியாற்றி வந்துட்டு இருக்கிறேன். நான் வந்து எங்கேயும் யாரிடமும் வேலை பார்க்கவில்லை, சுயமாக கிளினிக் நடத்தி வருகிறேன். பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் படித்தவங்க சுயமாக கிளினிக் நடத்த முடியும். மற்ற மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாருமே வந்து எம்பிபிஎஸ் மருத்துவர் கீழே மட்டுமே வந்து வேலை செய்ய முடியும். இப்போ பிசியோதெரபி படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் சுயமாக கிளினிக் வைத்து நடத்த முடியும், சுய தொழில் செய்ய முடியும். ஏன்னா இது வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ். இந்த பிசியோதெரபின்றது என்ன அப்படின்னா மருந்தில்லா மருத்துவம். என்ன சார் மருந்து கொடுத்தாவே சரியாக மாட்டுது, மருந்தே இல்லாமல் எப்படி சரி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா மருந்தே இல்லாமல் சரி செய்யக்கூடிய மருத்துவம் தான் இந்த பிசியோதெரபி மருத்துவம். பிசியோதெரபியில பாத்தீங்க அப்படின்னா மருந்தே இல்லாம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரோதெரபி, எக்ஸசைஸ் தெரபி, இதை பேஸ் பண்ணி தான் நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து பண்ண போகிறோம். எந்தெந்த நோய்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஆர்த்தோபீடிக் கண்டிஷன்ஸ், ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் கிட்டத்தட்ட 90% நோய்களுக்கு நம்மளால் சிகிச்சை அளிக்க முடியும். அதே மாதிரி நியூரோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 70% நோய்களுக்கு நம்மளால் சிகிச்சை அளிக்க முடியும். அதே மாதிரி குழந்தை மருத்துவத்திலும் நாம் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் இந்த பிசியோதெரபி மருத்துவர்கள். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிசியோதெரபி வந்து மகப்பேரியல்ல கூட இன்னைக்கு பிசியோதெரபி மருத்துவம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. பிசியோதெரபின்றது வந்து bpt, பேச்சுலர் ஆஃப் பிசியோதெரபி. இந்த பிசியோதெரபி வந்து தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 காலேஜ் கவர்மெண்ட் காலேஜ் இருக்கு. ஒன்று KK நகர் ரிஹாபிலிட்டேஷன் சென்டர், அதுக்கப்புறம் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ், அங்கே வந்து பிசியோதெரபி கோர்ஸ் இருக்கு. அடுத்தது திருச்சியில் வந்து மெடிக்கல் காலேஜில் வந்து இந்த பிசியோதெரபி கோர்ஸ் இருக்கு. இப்போ வந்து புதுசாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை யூனிவர்சிட்டி இருக்கா, அங்கேயும் வந்து இப்போ கவர்மெண்ட் காலேஜாக வந்து பிசியோதெரபி மாறிடுச்சு. அதே மாதிரி பாருங்க, கிட்டத்தட்ட 43 பிரைவேட் physiotherapy colleges வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. ஒவ்வொரு கல்லூரிக்கும் 50 சீட்டுகள், சில கல்லூரிகளுக்கு வந்து 100 சீட்டு கொடுத்துருக்காங்க. அப்ப மருத்துவத்தில் வந்து எம்பிபிஎஸ் கிடைக்கல அப்படின்னா, அதே மாதிரி இந்தியன் மெடிசின் இருக்குல்ல, இந்தியன் மெடிசின் நம்ம எதை சொல்லுவோம்? BSMS, BHMS, Unani, homeopathy, naturopathy. இப்போ நேச்சுரோபதிக்கெல்லாம் நீட் கிடையாது. அதே மாதிரி பிசியோதெரபிக்கும் நீட் கிடையாது. ஆனால் இப்போ கொண்டு வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. முழுமையான விவரம் வந்து எனக்கு தெரியலை, தெரிஞ்சால் நான் இப்போ ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். ஃப்யூச்சரில் பிசியோதெரபிக்கு கண்டிப்பாக நீட்டு இருக்கு. அதே மாதிரி நேச்சுரோபதிக்கும் திரும்ப நீட்டு கொண்டு வர போகிறாங்க. ஒருவேளை நீங்கள் நீட்டில் வந்து ஃபெயில் ஆனால் கூட, யாரையும் அப்படி சொல்லலை, ஃபெயில் ஆனால் கூட நேச்சுரோபதி வந்து மருத்துவத்தில் நீங்கள் வந்து நேரடியாக செல்ல முடியும். 5.5 ஆண்டு படிப்பு. இப்போ நாம எதற்காக பிசியோதெரபி படிக்கணும்? முன்னாடியே சொல்லிட்டேன், சுய வேலை வாய்ப்பு, நம்மளே கிளினிக் வச்சு நடத்திக்கலாம். அதே மாதிரி எந்தெந்த நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கலாம்னு பார்த்தா எல்லா முக்கால்வாசி நோய்களுக்கு நீங்கள் சிகிச்சை அளிக்க முடியும். நான் பிசியோதெரபி சேரும் போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ கட்டு போடுறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து பிசியோதெரபி மருத்துவராக வந்திருக்கோம் அப்படின்னு தான் நான் நினச்சது. அப்போ ஒரே ஒரு கண்டிஷன், கட்டு போடுறது. ஆனால் கடைசியில் போன பிறகுதான் தெரியுது நம்ம கட்டு போடுற மருத்துவரே கிடையாது. கட்டு போடுறது யாருன்னா ஆர்த்தோபெடிக் மெடிசின் படித்த எம்பிபிஎஸ்க்கு அப்புறம் ஆர்த்தோ படித்த மருத்துவர்கள் தான் கட்டு போடலாம். அப்போ இந்த பிசியோதெரபி மருத்துவம் பார்த்தீங்க அப்படின்னா பிரைவேட் காலேஜ் வந்து 43 காலேஜ் இருக்குன்னு சொன்னேன். அதில் 50 சீட்டு சில காலேஜ், சில காலேஜ் வந்து 100 சீட்டு இருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி சில best colleges எல்லாம் இருக்கு. சென்னையில் வந்து SRM இருக்கு. அதே மாதிரி ஆதிபராசக்தி, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து ரொம்ப கம்மி மற்ற காலேஜை விட கம்பேர் பண்ணும்போது. அதே மாதிரி இதில் பார்த்தீங்க அப்படின்னா வேல்ஸ் காலேஜ் ஒரு நல்ல காலேஜ். அதே மாதிரி doctor MGR physiotherapy college medical, அது யூனிவர்சிட்டி, அட்டானமஸ் யூனிவர்சிட்டி, அதுலேயும் வந்து பிசியோதெரபி இருக்குது. அதே மாதிரி கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா சிறந்த பிசியோதெரபி கல்லூரிகள் வந்து நிறையா இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா RVS college இருக்குது, KMCH college இருக்குது, KG college இருக்குது, BSc college இருக்குது. அதே மாதிரி இந்த BSc இது மாதிரி பெரிய கல்லூரிகள் போகும்போது நம்மளுடைய கட்டணம், அதாவது டியூஷன் ஃபீஸ் சொல்லுவோம்ல, நார்மலாக வந்து ஒரு பிரைவேட் காலேஜில் டியூஷன் ஃபீஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 33,000. அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா டியூஷன் ஃபீஸை விட நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு அக்கமடேஷனுக்காகவும் சாப்பாட்டுக்காகவும் செலவு பண்ணக்கூடிய அமௌண்ட்டு தான் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா ப்ரைவேட் காலேஜில் படிக்கிறதுனா நம்ம 1,30,000லேருந்து 50,000 வரையும் நம்ம வருஷத்துக்கு செலவு பண்ண வேண்டி இருக்கும். ஆனால் சில சிறந்த காலேஜ்னு சொல்கிறோம்ல, அங்கெல்லாம் போகும்போது Nanda college of physiotherapy Erode, அங்கெல்லாம் ஃபீஸ் அதிகம், ஆனால் நல்ல கல்லூரிகள். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி கோயம்புத்தூர்ல நல்ல காலேஜ் இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒரு காலேஜ் இருக்கிற அளவுக்கு வந்து பிசியோதெரபி கல்லூரிகள் வந்து வந்துருச்சு. அப்ப இந்த மருத்துவத்தை நீங்கள் நீட் இல்லாமல் எடுத்து படிக்கலாம். சரி, பிசியோதெரபி படிச்சுட்டேன் சார், நான் என்ன வேலைக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பிசியோதெரபிக்கு வந்து கவுன்சில் கொண்டு வந்துட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது நம்ம வந்து ஒரு மருத்துவத்தை பிராக்டிஸ் பண்றோம் அப்படின்னா நமக்கு சட்டப்பூர்வமான இது வேணும் அப்படின்னா ஜிஓ, கவர்மெண்ட் ஆர்டர். அது என்ன அப்படின்னா நாங்க படிச்ச காலத்துல இல்ல, 2021 மோடி ஆட்சியில வந்து இந்த allied and health care professional council கொண்டு வந்திருக்காங்க. அலைடுக்கு தனியாகவும் ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல் கவுன்சில்னு சொல்லி பிசியோதெரபி ப்ரொஃபஷனலை வந்து தனியாகவும் பிரிச்சிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 160க்கு மேற்பட்ட கோர்ஸ் படிப்புகளுக்கு வந்து இருக்கு. ஆனா அந்த கவுன்சில்லையே இண்டிபெண்டன்ட் பிராக்டிஸ்ன்னு சொல்லி இருக்கக்கூடிய டெபினிஷன் உள்ள ஒரே கோர்ஸ் எதுன்னா பிசியோதெரபி. இந்த பிசியோதெரபிஸ்ட் வந்து இண்டிபெண்டா பிராக்டிஸ் பண்ணலான்னு அந்த கவுன்சில்ல வந்து வரையறை செஞ்சிருக்காங்க. அப்ப உங்களுக்கு நேஷனல் கமிஷன் லெவல்ல உங்களுக்கு வந்து பிசியோதெரபிக்குன்னு ஒரு கவுன்சிலும் வந்துருச்சு. அதனால தைரியமா நீங்க படிக்கலாம்.
இப்போ எம்பிபிஎஸ் கிடைக்கல, வேற அதே மாதிரி சித்தா யுனானி இது மாதிரி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பிசியோதெரபியை ஒரு மருத்துவ படிப்பாக எடுத்து நீங்கள் படிக்கலாம். நம்ம கல்வியாளர்கள் பேசும்போதெல்லாம் சொன்னாங்க, எந்த ஒரு படிப்பை நாம் தேர்ந்தெடுத்தாலும் அதில் நாம தான் சாதிக்க வேண்டும். அதே நேரத்தில் வந்து இன்னொருத்தரை தோற்கடித்து நம்ம ஜெயிக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து இன்னொருத்தர் நமக்காக தோற்க வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த டாக்டர் சொன்னது போல் அதுதான் உண்மை. இப்போ என்னுடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா நான் கஷ்டப்பட்டு தான் இந்த படிப்பை படித்தேன். எனக்கு வந்து உதவி செய்வதற்கு யாரும் இல்லை. ஆனால் இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 13-14 வருஷம் பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லா பிசியோதெரபிஸ்ட் மாதிரி தான் நானும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ எனக்குன்னு ஒரு தனித்துவத்தை கொண்டு வந்திருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அடுத்த ஆளை தோற்கடிக்கவில்லை, எனக்கென்று ஒரு மருத்துவ யுக்தியை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, பிசியோதெரபியில் என்னென்ன சிகிச்சை முறைகள் இருக்குன்னு பார்த்தா எக்ஸசைஸ் தெரபி, எலக்ட்ரோ தெரபி. இதில் வந்து நிறைய டெக்னிக்ஸு மெத்தடு ஏகப்பட்டது இருக்குது. இதில் பிசியோதெரபி படித்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா கைரோபிராக்டிக்கும் ட்ரீட்மெண்ட்டாக பண்ணுறாங்க. அதே மாதிரி ஆர்த்தோபெடிக் மேனுவல் பிசியோதெரபின்ற ஒரு கோர்ஸும் வந்து நாங்கள் பண்ணுறோம். அதனால என்ன நடக்குதுன்னு நீங்கள் வந்து யூடியூப்பில் நீங்கள் shorts போனீங்கன்னாவே பார்த்தீங்கன்னா கழுத்தில் சொடக்கு போட்டுக்கிட்டே ஒரு பெரிய வீடியோ போய்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் இடுப்பை வந்து சொடக்கு போடுவாங்க, கழுத்தில் சொடக்கு போடுவாங்க. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? அது மாதிரி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு ட்ரெண்டிங்காக அதுதான் போயிட்டு இருக்கு. அதை செய்கிற ஆட்கள் எல்லாம் யார் அப்படின்னா பிசியோதெரபிஸ்ட் தான். இது மாதிரி செய்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வருமானம் ஈட்டக்கூடியவர்களாக இருக்காங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் பிசியோதெரபி பிறகு சிறப்பு பாடமாக ட்ரை நீடிலிங்கிற வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் செய்யலாம். அதாவது அக்கு பஞ்சர் மாதிரியே ட்ரை நீடிலிங். இந்த ட்ரை நீடிலிங் பண்ணால் நம்ம மருந்து மாத்திரை இல்லாமல் வலியை வந்து உடனே சரி செய்ய முடியும். இப்போ பிசியோதெரபியில் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் கேஸ் இருக்குது, லாங் கேஸ் இருக்குது. இந்த லாங் கேஸ்ன்றது வந்து உங்களுக்கு அதிக வருமானத்தை தரக்கூடியது. ஆனால் ஷார்ட் கேஸ் இருக்குல்ல, உடனே சரியாகிறதுனால அதுவும் நல்ல வருமானத்தை தரும். ஏன்னா உடனே சரியானா இன்னொருத்தவங்களுக்கு வந்து அந்த பேஷண்ட் வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. அதனால எந்த கோர்ஸும் வந்து எந்த ஒரு படிப்பும் வந்து எந்த மற்ற படிப்புகளுக்கு வந்து குறைந்தது கிடையாது. மருத்துவத்தில் இன்றைக்கு வந்து மிகப்பெரிய லெவல் வளர்ந்துருக்கு. இப்போ வந்து டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிசியோதெரபி படித்தா இங்கே வேல்யூ இருக்கோ இல்லையோ வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கலாம்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. நான் அப்பவே பேசலாம்னு நினச்சேன், சரி பேசக்கூடாது. ஆனால் பிசியோதெரபி படித்தா கண்டிப்பாக இங்கேயே நமக்கு நல்ல வாழ்க்கை இருக்கிறது. அதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அதற்காக நீங்கள் தான் முயற்சிக்க வேண்டும். நம்முடைய ஸ்கில்ஸ் திறமையை வந்து நீங்கள் வளர்த்துக்கணுமே தவிர நாம் வெளிநாட்டுக்காக செல்ல வேண்டியதில்லை. வெளிநாட்டில் ஸ்கோப் இருக்கு, ஓகே போகலாம் படித்தா. ஆனால் உள்நாட்டிலேயே நல்ல ஸ்கோப் வந்து இருக்கு. அதே மாதிரி கவர்மெண்ட் செக்டார்லேயும் வந்து இருக்கு. அதே மாதிரி வந்து வேலை வாய்ப்பை பொறுத்தவரையும் பிசியோதெரபிஸ்ட் கவலைப்படவே தேவையில்லை. சரி சார், ஓகே பி சொல்லிக்கிட்டு இருக்கேன், வேலை வாய்ப்பு நிறையா இருக்குன்னு. அப்போ குறைஞ்சபட்சம் எவ்வளோ வருமானம், அதிகபட்சம் எவ்வளோ வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் திறமையை பொறுத்து மாதத்துக்கு 12,000லேருந்து 1 லட்சம் வரையும் எளிமையாக வருமானம் ஈட்ட முடியும் இந்த துறையில். நீங்கள் 1 லட்சத்துக்கு மேல் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம். உங்கள் திறமையை பொறுத்து, உங்கள் ஒரு நாள் இருக்கக்கூடிய நேரத்தை பொறுத்து, நீங்கள் எப்படி கிளினிக் வச்சிருக்கிறீங்கன்றதை பொறுத்து, நீங்கள் எப்படி செயல்படுறீங்கன்னு பொறுத்து, எந்த அளவுக்கு அந்த வியாதியை நீங்கள் சரி பண்ணுறீங்கன்னு பொறுத்து நீங்கள் எவ்வளோ வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம். இது திறமைதான் அவசியமே தவிர படிப்பல்ல. அப்போ திறமையை இந்த படிப்புக்கு பிறகு வளர்த்து கொண்டாலே போதும், நாம் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைய முடியும். இதே மாதிரி இந்த பிசியோதெரபி படிச்சவங்க பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் உள்ள அனைத்து குரூப்புகளையும் நம்ம எழுத முடியும். இன்னைக்கு பிசியோதெரபி படித்தவங்க வந்து கலெக்டராக போயிருக்காங்க. மதுரை கலெக்டர் வந்து ஐஏஎஸ் வந்து ஒரு பிசியோதெரபிஸ்ட் தான். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்ல செக்ரட்டரியேட்ல இருக்கிறவங்க நிறையா பிசியோதெரபிஸ்ட் வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி எழுதி, ஏன்னா இது ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ், அதனால நீங்க வந்து எல்லா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமையும் வந்து எழுத முடியும். அதனால இதுவும் ஒரு வழி உங்களுக்கு. அதுக்காக வந்து டிஎன்பிஎஸ்சியே எழுதிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி நீங்கள் ப்ரைவேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் அதுலேயும் போய்க்கலாம். அதனால பிசியோதெரபி மருத்துவம் படித்தவருக்கு என்றுமே ஒரு சிறப்பான வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஒரு நல்ல நேரத்தை எனக்கு அமைத்து தந்த திசைகள் மாணவர் அமைப்பு மற்றும் IMA medical association Aranthangi branch அனைக்கும் நன்றி. ஒரே